வடசொல்.
வடசொல்.
இலக்கணம், இலக்கியம் இப்போ நம்ம படிக்கிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலக்கிய வகை சொற்கள். ஒரு எழுத்து தனியானினும் பொருள் கொடுக்கும், பல எழுத்துக்கள் தொடர்ந்து இருந்தும் பொருள் தரும். பூ ஒரே ஒரு எழுத்து தான் பொருள் தருதா? அந்த பூவை எடுத்துட்டு வான்னு சொல்கிறோம். கல் ரெண்டு எழுத்து, கல் கா இல் ரெண்டு எழுத்து, அந்த கல் ரெண்டு எழுத்து அதுவும் பொருள் கொடுக்கும். ஒரு எழுத்து தனியாக இருந்தாலும் பொருள் கொடுக்கும், சேர்ந்து இருந்தாலும் பல எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தருவது என்னது?
ஏய் தள்ளி உட்காரு. நான் பார்த்துட்டேன்.
சொல் எனப்படும்.
எங்கள் பென்சில் வச்சுருந்தேன்ல, அதை பார்த்துட்டா.
சொல் வந்து மொழி, பதம், கிளவி என சொல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்களாகும்.
அர்ச்சனா.
இலக்கண முறைப்படி பெயர்ச்சொல் விடுமா, பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நாலு வகைப்படும்.
பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்.
சொல் எத்தனை? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும்.
பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்.
இயற் சொல்னா என்னது? கடல், கப்பல், எழுதினான், படித்தான், இதெல்லாம் வந்து இயற் சொல். நம்மளுக்கு படித்தான்னா அவங்க படிக்கிறாங்க, எழுதினான்னா அவங்க எழுதுறாங்க, கடல், கப்பல்னா நம்மளுக்கு புரியும். அப்படி எளிதில் பொருள் விளங்கும் சொற்கள் எனது இயற் சொற்கள் அப்படின்னு. திரிசொல், திரிசொல்னா என்னது? வங்கூழ், அழுவம், சாற்றினான், உரு பயன், இதெல்லாம் அர்த்தம் என்னன்னே தெரியல. ஆனா இவை முறையே வங்கூழ்னா காற்று, அழுவம்னா கடல், சாற்றினான்னா சொன்னான், உருப்பயன்னா மிகுந்த பயன். இதெல்லாம் கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாக இருக்கின்றன. அதனால இந்த சொற்கள் எனது திரி சொற்கள், எனது திரி சொற்கள் எனப்படும் அப்படின்னு சொல்றோம். பல திரி சொற்கள் எனவும் ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். சொல்லுமா இதை? ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு இரு வகைப்படும்.
ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள், பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல்.
வங்கம், அம்பி, நாவாய் அப்படின்றது கப்பல். ஒரே ஒரு பொருள் தான், ஆனா திரி சொற்கள் பல. ஒரே ஒரு பொருள் கப்பல், வங்கம்னாலும் கப்பல், அம்பினாலும் கப்பல், நாவாயினாலும் கப்பல். ஒரே ஒரு பொருள் தான், ஆனா பல திரி சொற்கள். இதுவே இங்க இதழ், பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாளிதழ், பல பொருட்களை தரும். இதழ்னா பல பொருள் இருக்கு, அதனால பல பொருள் குறித்த ஒரு திரிசொல்னு திரிசொல் இரு வகைப்படும். திசை சொல், சாவி, சன்னல், பண்டிகை, ரயில், திசை சொற்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? முதலிய சொற்கள் தமிழ் வழக்கில் இருந்தாலும் தமிழ் சொற்கள் கிடையாது.
மேல கம்பி மேல கிடக்குது என்னது பைத்தியம் அந்த கம்பு?
பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் வழங்குபவை திசை சொற்கள் அப்படின்னு சொல்றோம். வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம்.